கண்ணானை பாடலோரெம்பாவாய் பங்கைய கண்ணானை பாடலோரெம்பாவாய். அப்ப பெருமாளிடத்துல ரிஷிகள்லாம் பிரார்த்திச்சுக்கிறா. நம்முடைய பூர்வாச்சாரியெல்லாம் சொல்றா, ஒரு காலே சரணாக அடைகின்றார்க்கும், ஒரு காலே சரணாக அடைகின்றார்க்கும் உனக்கடிமையாகின்றேன் என்கின்றார்க்கும் அறுக்காதே அனைவர்க்கும் அனைவராலும் அஞ்சேலென்று அருள் கொடுப்பன். நம்முடைய பூர்வாச்சாரியெல்லாம் சொல்றா, ஒரு காலே சரணாக அடைகின்றார்க்கும். சரணாகதிங்கிறது ஒரு முறை தான், ரெண்டு மூணு தடவை பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு காலே சரணாக அடைகின்றார்க்கும் பெருமாள்கிட்ட போய் சொல்லணுமா, உனக்கு நான் அடிமையா இருக்கேன் பிரபோ, உனக்கு நான் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன்னு பெருமாள்கிட்ட சொல்லிட்டா போருமா, மனசார ஒத்துக்கணுமா. உனக்கடிமை ஆகின்றேன் என்கின்றார்க்கும் அருக்காதே அனைவர்க்கும் அஞ்சேல் அப்படின்னு பெருமாளுடைய கையை காமிக்கிறாராம். நம்பெருமாளை போய் சேவிச்சேன்னா கவலைப்படாதுன்னு சொல்லுவார். அஞ்சேல் என்று கவித்த முடியும். பெருமாளுடையதான திருமுடி அவ்வளவு அழகா இருக்குமா. அதனால விசாலமான வக்ஷஸ்தலம், தாமரை பத்மத்திலே அடித்தின திருவடியும், அஞ்சல் என்ற கையும், அஞ்சல் யார் பார்த்தாலும் நம்பெருமாள் கவலைப்படாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கும். அபயம் கொடுக்கிறார் எல்லாருக்கும். அதான் இங்க சொல்றார், பெருமாள் நாம சரணாகதி பண்ணிவிட்டா அவன் அபயம் கொடுப்பான் அப்படின்னு இந்த பெருமாள் இடத்துல பிரார்த்திச்சுக்கிறார். பிரபோ வராக பெருமாள், எங்களுக்கு இந்த இடத்துல காலநேமிங்கிற ஒரு அசுரனால உபாதியினால ஜபம் தியானங்கள்லாம் தபஸெல்லாம் பண்ண முடியலப்பா, எனக்கு நீ அனுகிரகம் பண்ணணும். ஏன் உன்னை கேட்கிறேன்னா, நீ எங்கும் வியாபிச்சிருக்கிறவன், நீ ஒரு இடம் இடம் இல்லை, எங்க பார்த்தாலும் நீ வியாபிச்சிருக்கிறவன். வேதம் சொல்றது அந்தர்பகிச்ச தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா, எங்கும் வியாபிச்சிருக்கக்கூடிய பெருமாள். ஹரி ஹரி உந்தன் சொரூபம் உலகமே, ஹரி ஹரி உந்தன் சொரூபம் உலகமே, ஹரி ஹரி உந்தன் சொரூபம் உலகமே, அருளாளனே வைகுண்ட புறத்தானே, அருளாளனே வைகுண்ட புறத்தானே. ஹரி ஹரி உந்தன் சொரூபம் உலகமே. பிரபோ, ஹரி ஹரின்னு சொன்னாலே போதுமே, உன்னுடைய சொரூபம் எல்லாத்திலையும் வியாபிச்சிருக்கியே. பெருமாளுக்கு சர்வாந்தர்யாமின்னு ஒரு திருநாமம், எல்லாருடையதான ஜீவனுக்கும் உள்ள அந்தர்யாமியா இருக்கானோ திருநாமம். அதனால அப்படிப்பட்டவன் சங்க சக்கரதரனே, சங்க சக்கரதரனே கருடவாகனே, சங்க சக்கரதரனே கருடவாகனே, சங்க சக்கரதரனே கருடவாகனே. பா பிரபோ, சங்கு சக்கரத்தை ஏந்தி இருக்கக்கூடியவனே, கருடன் மேல சஞ்சாரம் பண்ணிட்டு வந்திருக்கக்கூடியவனே, அப்பா நீ தான் அனுகிரகம் பண்ணணும். பதித பாவனனே, பதிதர்கள்லாம் பாவனம் பண்ணக்கூடிய திருவடி இல்லையா, நீர் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திக்கிறாளாம். அப்படிப்பட்டதான அந்த வராக இடத்துல பிரார்த்திச்ச உடனே வராக பெருமாள் என்ன பண்ணினார்? உடனே காலநேமிய ஒரு தன்னுடையதான சக்கராயுதத்தினால கழுத்தை அறுத்து அவனை வதம் பண்ணினார். சக்கராயுதம் வந்து ரத்தமா போயிடுத்து, ரத்தமா போயிடுத்து, அசுரனுடைய ரத்தமாச்சே, அதை சுத்தி பண்ணணுமே அப்படிங்கிறதுனால என்ன நினைச்சுட்டு இருந்தார், இருந்த இடத்துல இருந்தே நதிகளை தியானம் பண்ணினாராம். கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதிகளையும் தியானம் பண்ணினார். அங்கேருந்து நதிகள் வந்துட அந்த சக்கராயுதத்தை நல்லா சுத்தி பண்ணிட்டாரா. பழையபடி தேஜஸா பிரகாசமா ஆயிடுத்தான். வந்த நதிகள் என்னாச்சுன்னா, இன்னைக்கு போனா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சேவி.